ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். 18வது அத்தியாயம், மோக்ஷ சந்நியாச யோகா, ஸ்லோகம் 10.
न द्वेष्टि अकुशलं कर्म कुशले न अनुषज्यते। त्यागी सत्त्वसमाविष्टः मेधावी छिन्नसंशयः। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் மோக்ஷ சந்நியாச யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, சாத்வீக குணம் கொண்டவர்கள் எந்த பலனையும் எதிர்பாராமல் அனைத்து வேத சடங்குகளையும் செய்கிறார்கள். இதனால் அவர்கள் சாத்வீக துறவு மேற்கொள்கிறார்கள். இந்த வகையான சாத்வீக துறவு மூலம் அவர்கள் ஆன்மா, பரமாத்மா மற்றும் பிரகிருதி ஆகிய மூன்று உண்மைகளை பற்றிய முழுமையான அறிவை பெறுகிறார்கள். அவர்களின் ஆன்மீக சந்தேகங்கள் அனைத்தும் நீக்கப்படுகின்றன. சில செயல்களை விரும்புவது மற்றும் சிலவற்றை விரும்பாதது போன்ற உணர்வுகளை அத்தகையவர்கள் கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் தற்செயலாக சில கர்மாக்கள் அல்லது செயல்களை செய்ய நேர்ந்தால், அது ஆசை சார்ந்த செயலாக இருந்தால் கூட அவற்றின் மீது வெறுப்பை வெளிப்படுத்த மாட்டார்கள். அதுபோலவே அவர்கள் செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட கர்மாக்களை செய்யும் பொழுதும் அவற்றில் அதிகப்படியான பற்றுதலை ஏற்படுத்தி கொள்ள மாட்டார்கள். இதன் மூலம் அவர்கள் அந்த செயல்களின் பலன்களிலே விழுவதில்லை. எனவே சாத்வீக துறவு கடைபிடிப்பவர்கள் அனைத்து வகையான பற்றுதல் மற்றும் வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். இப்படி சொல்வதன் மூலம் சாத்வீக குணம் கொண்டவர்கள் சாத்வீக துறவை கடைபிடித்து பற்றுதல் மற்றும் வெறுப்பு அனைத்தையும் கடந்து செல்லுகிறார்கள் என்பதை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தெளிவுபடுத்துகிறார்.
எனவே சந்தியாவந்தனம், பித்ரு பூஜை போன்ற வைதீக சடங்குகளை அவற்றின் பலனை எதிர்பார்க்காமல் முறையாக செய்வோம். சாத்வீக இயல்பை வளர்த்து பற்று மற்றும் வெறுப்பு அனைத்தையும் கடந்து செல்ல முயற்சிப்போம். ஸ்ரீமன் நாராயண அடைவதையே நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு ஸ்ரீமன் நாராயணத்தில் மட்டுமே அடைக்கலம் தேடுவோம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
न द्वेष्ट्य कुशलं कर्म कुशलेनानुषज्यते। त्यागी सत्त्वसमाविष्टः मेधावी छिन्नसंशयः।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் 18 65-70 வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு 8 விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த 8 விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷ்யே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த 8 விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய 8 வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த 8 வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன், உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன், உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
न द्वेष्टि अकुशलं कर्म कुशले न अनुषज्यते। त्यागी सत्त्वसमाविष्टः मेधावी छिन्नसंशयः। ॐ न द्वेष्ट्यकुशलं कर्म कुशलेनानुषज्यते। त्यागी सत्त्वसमाविष्टः मेधावी छिन्नसंशयः।